மறைக்காதீங்க சார். ஓரமா நிறுத்துறோம்னு சொல்றாங்க, பிறகு ஏன் மறைக்கிறீங்க?
மறைக்க கூடாதா சார்?
நான்
மறைக்கிறீங்க
சார், ஒரு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் சார், சும்மா லேசுன்னு நினைக்கிறீங்களா?
என் தொகுதிக்குள்ள போறதுக்கு என்ன தடை இருக்கா? தடை இருக்கா?
இருக்கு சார். இப்போ
ஆ
தடை இருக்கா?
சார் போற ப்ரோக்ராம் வந்து பெர்மிஷன் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
நான் போய்க்கிறேன். எதுக்கு சார் பெர்மிஷன் இல்ல?
எதுக்கு மறைக்காத? ஓரமா நிக்கிறோம், நீங்க கேட்டு சொல்லுங்க,
பெர்மிஷன் எல்லாம் போய் கேள்வி போய்க்கிறேன்.
சார் சார்
ஓரமா நிக்கிறோம்னு சொல்றாரு.
ஓரமா நின்றுகிட்டு நிக்கிறேன் நிக்கிறேன்.
மறைக்கிறீங்க சார். சார் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார்.
பிரதர், மரியாதை கெட்டு போயிடும், அவ்வளவுதான்.
சார் என்ன சார் நான் பேசிட்டேன் உங்களுக்கு?
காலை
ஏன் மறைக்கிறீங்க?
என்ன சார், காரை எதுக்கு சார் நடுவில் நிக்கிறீங்க?
காலை நான் நடந்து போய்க்கிறேன்.
ஒண்ணுமே பேசலையே சார். சார் அனுமதி இல்லை சார்.
காலை சீஸ் பண்ணிக்கிறேன்.
சார் சார் உங்களை பிக்கப் பண்றோம் சார். சார் உங்களை பிக்கப் பண்றோம் சார்.
பிரதர், நீங்க ரிஸ்ட்ரிக்ட் பண்றீங்க.
சார் சார் இல்லைங்க சார், சார் அது பிக்கப் பண்றோம்
நீங்க எதுக்கு பிக்கப் பண்றீங்க? நான் வந்து என்னுடைய தொகுதிக்குள்ள போறேங்க. எனக்கு எது எதுக்கு மறைக்கிறீங்க?
மறைக்காதீங்க சார், கொஞ்சம் ஓரமா வாங்க சார். மறைக்காதீங்க சார். ஏன் மறைக்கிறீங்க?
நீங்க எதுக்கு போலீஸ் மறிச்சா கேட்கணும்ல?
நின்னு பேசுங்க. ஏன் மறைக்கிறீங்க?
எதுக்குங்க?
இல்ல sir,
sir.
What is the reason?
sir அந்த Reason உங்களுக்கு அனுமதி இல்லாத ப்ரோக்ராம் சார்.
Reason நீங்க ஆர்டர் கொடுங்க, ஆர்டர் காட்டுங்க.
கூட கூட மறைக்கிறீங்க.
நான் ஒன்றும் தெருவுல போறேன் இல்ல நீங்க பிக்கப் பண்றதுக்கு. My constituency, நான் என் கான்ஸ்டியூன்சில போறேன். இப்ப என்ன
மறைக்காதீங்க சார். ஓரமா நிறுத்துறோம்னு சொல்றாங்க, பிறகு ஏன் மறைக்கிறீங்க?
மறைக்க கூடாதா சார்?
நான்
மறைக்கிறீங்க
சார், ஒரு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் சார், சும்மா லேசுன்னு நினைக்கிறீங்களா?
என் தொகுதிக்குள்ள போறதுக்கு என்ன தடை இருக்கா? தடை இருக்கா?
இருக்கு சார். இப்போ
ஆ
தடை இருக்கா?
சார் போற ப்ரோக்ராம் வந்து பெர்மிஷன் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
நான் போய்க்கிறேன். எதுக்கு சார் பெர்மிஷன் இல்ல?
எதுக்கு மறைக்காத? ஓரமா நிக்கிறோம், நீங்க கேட்டு சொல்லுங்க, ஓரமா நிக்கிறோம்னு சொல்றாரு.
பெர்மிஷன் எல்லாம் போய் கேள்வி போய்க்கிறேன்.
சார் மறைக்கிறீங்க சார்.
ஓரமா நின்றுகிட்டு நிக்கிறேன் நிக்கிறேன்.
சார் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார்.
பிரதர், மரியாதை கெட்டு போயிடும், அவ்வளவுதான்.
சார் என்ன சார் நான் பேசிட்டேன் உங்களுக்கு?
காலை
ஏன் மறைக்கிறீங்க?
என்ன சார், காரை எதுக்கு சார் நடுவில் நிக்கிறீங்க?
காலை நான் நடந்து போய்க்கிறேன்.
ஒண்ணுமே பேசலையே சார். நான் அனுமதி இல்லை சார்.
காலை சீஸ் பண்ணிக்கிறேன்.
சார் உங்களுக்கு அனுமதி இல்லைங்க சார்.
எதுக்குங்க அனுமதி இல்ல? எதுக்கு அனுமதி இல்ல? எதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுங்க. ப்ளீஸ் டெல் மீ, எதுக்கு அனுமதி இல்ல சொல்லுங்க. என் தொகுதிக்குள்ள போறதுக்கு உங்களுக்கு அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. எனக்கு சட்டம் தெரியும், எனக்கு சட்டம் தெரியும். Ten years I have tighten law and order அட்மினிஸ்ட்ரேஷன்ல.
தெரியும் சார், தெரியும்
காரை ஓரத்தில் நிறுத்துறேங்கிற காரை மறைக்கிறீங்க.
சார். சார் நடந்து போறேன்னு
நீங்க தான் இந்த இஷ்யூஸை பெருசாக்குறீங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சார். சார் சார் உங்களை பிக்கப் பண்றோம் சார். சார் உங்களை பிக்கப் பண்றோம் சார்.
பிரதர், நீங்க ரிஸ்ட்ரிக்ட் பண்றீங்க.
சார் சார் இல்லைங்க சார், சார் அது பிக்கப் பண்றோம்
நீங்க எதுக்கு பிக்கப் பண்றீங்க? நான் வந்து என்னுடைய தொகுதிக்குள்ள போறேங்க. எனக்கு எது எதுக்கு மறைக்கிறீங்க?
மறைக்காதீங்க சார், கொஞ்சம் ஓரமா வாங்க சார். மறைக்காதீங்க சார். ஏன் மறைக்கிறீங்க?
நீங்க
நீங்க எதுக்கு போலீஸ் மறிச்சா கேட்கணும்ல?
நின்னு பேசுங்க. ஏன் மறைக்கிறீங்க?
எதுக்குங்க?
இல்ல sir,
sir sir அந்த Reason உங்களுக்கு அனுமதி இல்லாத ப்ரோக்ராம் சார்.
What is the reason? Reason நீங்க ஆர்டர் கொடுங்க, ஆர்டர் காட்டுங்க.
கூட கூட மறைக்கிறீங்க.
நான் ஒன்றும் தெருவுல போறேன் இல்ல நீங்க பிக்கப் பண்றதுக்கு. My constituency, நான் என் கான்ஸ்டியூன்சில போறேன். இப்ப எனக்கு கிரியேட் லாண்ட் ஆர்டர் இஷ்யூஸ்னா நீங்க சொல்லுங்க.
சார்
சும்மா நீங்க பூச்சாண்டிலாம் காட்டக்கூடாது தம்பி.
சார் கொஞ்சம் சார் உங்களுக்கு காட்ட முடியுமா சார்?
பிரதர், எங்களுக்கு லா அண்ட் ஆர்டர் தெரியும் எங்களுக்கு.
சார் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார் கைண்ட்லி
எதுக்கு நீங்க இவ்வளவு வந்து இது பண்றீங்க? என் கான்ஸ்டியூன்சில போறதுக்கு எதுக்கு நீங்க மறிக்கிறீங்க சொல்லுங்க. I want the reason. நான் வந்து தெருவில் ஒன்றும் போக கிடையாது. நான் வந்து என்னுடைய என்னுடைய கான்ஸ்டியூன்சில ஓட்டு போட்டு மூணு முறை தேர்ந்தெடுத்த மக்கள்கிட்ட என்னன்னு கேட்க கூட கூடாதுன்னா நீங்க ஏதோ ஆர்டர் காட்டுங்க.
சார். அதை யாரும் உங்களுக்கு மறிக்க முடியுமா சார்?
அதுதான் சார் போறேன்.
அதை மறிக்க முடியாதுல்ல சார்.
சார், நீங்க முதல் எடுத்த உடனே பொங்கலர் இந்த இதெல்லாம் ஃபார்முலா நீங்க பேசுறீங்க.
அதை மறிக்க முடியாதுல்ல. அதை மறிக்க முடியாதுல்ல சார்
நான் ஒபே பண்றேன். எஸ்பி தான் மூணு தடவை பேசிட்டீங்க. நீங்க ஒரு ஜீப்பை போட்டு
இல்லை எஸ்பி சார் sir S P sir சொல்லாம போய் ஒரு எக்ஸ் மணி மினிஸ்டர் போய் நாங்கள் மறிப்போமா சார்?
நீங்க அந்த மாதிரி செய்யலையே.
நான் அப்படிதானே சார் பொலைட்டாக தான் சார் பேசிட்டு இருக்கோம் சார்.
நான் ஓரத்தை நிறுத்துறேன், நான் ஓரத்தை நிறுத்துறேன்னு நீ இங்க
சார்
அஞ்சு மரத்து
நிறுத்துறீங்கன்னா நான் என்ன அக்யூஸ்டா?
சார் அதான் நிறுத்திட்டீங்களே சார். அப்புறம் என்ன சார்?
அக்யூஸ்ட பிடிக்கங்க முதல்ல போய். அக்யூஸ்ட பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? அவனை பிடிங்க. நீங்க எங்க போய் நான் மக்கள் பிரதிநிதி, எதிர்கட்சி துணைத் தலைவர், ஃபாரின் மினிஸ்டரு, நான் ஒபே பண்றத நான் ஏன் தொகுதிக்குள்ள போறதுல உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
சார் தொகுதி அவர் தொகுதி சார்.
ஒரு இஷ்யூஸ வந்து நீங்க வந்து ஹம்பிளா ஹேண்டில் பண்ணணும். ரெண்டு நிமிஷம் நீங்க வந்து வந்துட்டீங்கன்னா நாங்க வரல போக போறோம், நாங்க வரல பார்க்க போறோம், நாங்க வரல போக போறோம்.
சார் நான் சார்ட்ட ஹம்பிளாக தான் சார்
இப்ப நீங்க பண்றது இதனால என்ன ஆகுது
பார்க்கக்கூடிய அளவுக்கு அதில் ஒன்றும் இல்லைங்க சார்.
சார்? ஒரு அக்யூஸ்ட் வந்திருக்கான், வந்திருக்கானா இல்லையா?
சார் நைட்டு தனியாக ஒரு கான்செப்ட் இருந்திருக்காரு.
சரி
அதில் வந்து அவன் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு போயிருக்கிறான்.
சரி, நாம அதை கேட்கணுமா வேணாமா?
எக்யூஸை பிடிக்காமலாம் விட போகிறோம் சார். அதை கொஞ்சம் கோஆப்ரேட் இல்லைங்க சார், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க சார்.
இல்ல இல்ல, நான் மக்கள் பிரதிநிதி கேட்கணுமா வேணாமா? இல்ல சார், நீங்க என்ன இல்ல நான் கேட்கறது பதில் சொல்லுங்க.
நீங்கள் சார் என்னை கொஞ்சம் புதுக்கோட்டை விஜயகுமார் சார், விஜய் பாஸ்கர் சார்கிட்ட பேசி கேட்டு பாருங்க.
யார்கிட்ட வேணாலும் பேசுவேன், நான் யார்கிட்ட வேணாலும் பேசுவேன்.
அவரோட தான் இருந்தேன் நான். சரிங்களா
நான் என்ன கேட்கிறேன், அதை வந்து விசாரிக்கணுமா வேணாமா? நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல சொல்லுங்க, நீங்க என்ன
சொல்லுங்க சார். நாங்கள் உங்களுக்கு மறிக்கிறோம், கைது பண்ணுறோம், ஒரு ரிப்போர்ட்டு போகிற ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு போகிறோம்.
இல்ல சார், அதுதான் எதுக்குன்னு சொல்லுங்க, எதுக்குன்னு சொல்லுங்க சார்.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்களேன்.
அந்த இடத்துக்கு ஏன் மறிக்கிறீங்க?
கொஞ்சம்
இல்ல சார், எதுக்கு மறிக்கிறீங்க? அதானே எனக்கு ரீசன் வேணுங்களா? வாங்க சார், ஒண்ணுமே இல்லை sir. This is my constituency. நான் இப்போ அதை போய் மக்கள் கேட்கறாங்க, வாங்க சொல்றாங்க. இதுல என்ன தவறு இருக்கு?
இல்லை சார், போய் அவ்வளவு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இன்சிடென்ட் இல்லைங்க சார்.
நான் ஏதாவது போறேன் இல்ல சார், இதுல என்ன போராட்டம் நடத்தினா, ஆர்ப்பாட்டம் நடத்தினா, மறியல் பண்ணனா, இல்ல வேற ஏதாவது செஞ்சிருக்கேன்னு சொல்லுங்க. இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், நான் ஏதாவது கான்சியன்ஸ்ல போகவே கூடாதா? எது நடந்தாலும் போகவே கூடாதா? இல்ல இப்ப நீங்க ஃப்ரீயா விட்டீங்கன்னா அஞ்சு இல்ல ஃப்ரீயா விட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷம் போயிட்டு வருவேன். இப்ப நீங்க இவ்வளவு டார்ச்சர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? குற்றவாளியை பிடிக்கிறத விட்டுவிட்டு என்னைய பிடிச்சி விரட்டி விரட்டி பிடிக்கிறீங்க. எஸ்பி சார் கேட்டாரு, அவருக்கு சொல்லியாச்சு. இப்படி நீங்க மறிக்கிறது எந்த வகையில நியாயம்னு சொல்லுங்க. எந்த சட்டத்துல சொல்லியிருக்கு? ஒரு கான்சியன்ஸுக்குள்ள போக போக கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த வகையில இருக்கு சொல்லுங்க. போறதை நிறுத்துறேன்னா சார் விட மாட்டாரு. இப்ப நீங்க சார் வந்து கான்சியன்ஸுக்குள்ள போக கூடாதா சொல்லுங்க. நான் ஏதாவது போராட்டம் கிராட்டம் பண்ணேன்னா சொல்லுங்க
இது ஒரு பெரிய நிகழ்வு இல்லைங்க.
சார். இது ஒரு தொகுதிக்குள்ள நடந்தது சார். ஒரு சாக்கடை பிரச்சனை கூப்பிடுறாங்க. சாக்கடை பிரச்சனை கவுன்சிலர் தான் பாப்பாரு, நான் எப்படி சார் சொல்லுவேன்?
நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வர்றதுக்கு நீங்க அனுமதிக்கலைன்னா என்ன சொல்ல? நாங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மறியல் பண்ணோம்னா, கோஷம் போட்டோம்னா, ஏதாவது பண்ணோம்னா நீங்க தயவு செய்து சொல்லுங்க. எதுவுமே செய்யலை. நான் தொகுதிகளை வர இவர் சார் மறைக்கிறாரு. நான் ஓரத்தில் நிறுத்துறேன் சாருங்கிறாங்கன்னா என்னமோ நான் அக்யூஸ்ட செக்யூர் பண்ண மாதிரி செக்யூர் பண்றாரு. நான் ஒரு எதிர்கட்சி தலைவர், நான் ஒரு துணைத் தலைவராக இருக்கேன், மூணு பத்து வருஷம் அமைச்சராக இருக்கேன், மூணு தடவை இந்த தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. பாக்குறதுக்கே அனுமதி இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏதாவது நான் வந்து சார் நீங்க ரோடு மறியல் பண்ணிருக்கிறீங்க, இது பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. அவர் எஸ்பி சார் காலையில இருந்து பேசினாரு, அவர்கிட்ட சொல்லிட்டேன் sir. Sir I know that sir. நான் என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாத ஆள் இல்லை சார், நானும் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தவன் தானே. டிசாஸ்டர் என்ன ஒத்துழைக்கும் ராஜினாமா பண்ணிட்டு போவா நானு? சார் உங்க ஹை கமாண்ட் சொல்றதுனால தான் என்ன மறிக்கிறீங்க. என்னுடைய ஹை கமாண்ட்ல வந்து அதை போய் உன் தொகுதியில் நடந்துட்டு பார்த்துட்டு வாப்பான்னு சொல்றாங்க.
அடுத்து இதை பிடிங்க.
இதுல என்ன தவறு இருக்கு?
மோகன்ஜி இங்கே வாங்க.
இல்ல இதுல என்ன என்ன லாண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் இருக்கு, என்ன தவறு இருக்கு சொல்லுங்க. ஏதாவது தவறுன்னு சொல்லுங்க. நீங்க சொன்னாதானே தெரியும். சார் இது தவறு இருக்கு சார், இது இருக்கு சார்னு சொல்லுங்க. உங்களுக்கு சம்மந்தம் இல்லை சார்னு சொல்லுங்க. சார் அங்க போன அந்த மக்கள் மனு கொடுப்பாங்க, வாங்கிட்டு வர போறேன். நீங்க கூட வாங்க, கூடயே வாங்க. நான் அங்கனுக்குள்ள கூட போகல, ஸ்டேஷன் கூட போகல, அந்த இடத்துல இறங்குனேன், மனு வாங்குறேன், வந்தேன். கேட்டு சொல்லுங்க. நான் அந்த ஓரத்தில் நிற்கிறேன். நீங்க ஏதாவது டிராபிக் ஆகுதுன்னா இங்க போய் அதுக்கு இது சொல்லாதீங்க.
நடந்து வர்றாரு.
வாங்க. சும்மா அந்த ஸ்டேஷன் இது என்னங்க இந்த ஸ்டேஷன் ஒன்று இது பண்ணிட்டாங்க, அதை பார்க்க போறோம் சார். சார் ஒன்றும் இல்லை, போறேன், அந்த இதை பார்க்கல, அந்த மக்கள் மனு கொடுப்பாங்க, வாங்கிட்டு நான் வந்தேன். வேற ஒன்றும் இல்லை. நீங்க இதை இது பண்ணி சப்ரஸ் பண்ண சப்ரஸ் பண்ண
எத்தனையோ ப்ரோக்ராம் தினம் சார் போறீங்க. நாங்க உங்க ப்ரோக்ராமுக்கு போலீஸ் பந்தோபஸ்து போட்டு பின்னாலே தான் வர்றோம்.
வண்டி ஆஃப் பண்றேன்.
ஏதாவது ஒரு ப்ரோக்ராம சார் உங்க ஆளுகிட்ட கேட்டு பாருங்க, ஏதாவது செஞ்சு கொடுக்காம இருக்குமான்னு மட்டும் கேளுங்க.
இல்லை சார், ஒரு நாலேஜ் சார், நாலேஜ் சார்.
சொல்லுங்க, நீங்க தானே வர்றீங்க எங்கள்கிட்ட. ஏதாவது உங்க ப்ரோக்ராம நாங்க ரெஃப்யூஸ் பண்ணிருக்கோமா?
ஒரு தடவை கொஞ்சம் இது பண்ணுங்க, ஒரு தடவை கூட
இல்லை சார், இல்லை சார்,
இது நான் உங்கள்கிட்ட
பாத்துக்கலாம். நாங்களே
சார் நான் சொல்றதை கேளுங்க.
ஓப்பனா வந்தோடனே சொல்லிட்டேன் சார்கிட்ட.
இப்போ எங்க முதலமைச்சர் சொல்றாரு, உன் தொகுதி நடந்திருக்குப்பா, அதை போய் என்னன்னு பார்த்துட்டு வாப்பான்னு சொல்றாரு.
தெரியல தலைவர். சிவாவை விசாரிக்க சொன்னேன், சிவாவுக்கு தெரிலன்றாப்புல.
அவர் ஹோம் கையில வச்சிருந்தவர் நாலரை வருஷம். ஆனா என் தொகுதிக்குள்ள போக விடலைன்னு அப்படின்னு சொல்ல முடியுமா? போலீஸ் சொன்னாங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. நான் எதிர்கட்சி துணைத் தலைவர் பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு, அங்க போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாரு. அதை பார்க்க கூடாதுன்னு சொல்றதுல என்னதுன்றதுல என்ன இருக்குது? என்ன what is the law and order issues?
ஒண்ணு உங்களை பார்த்த உடனே சொன்னல சார், சொல்லிட்டுல உங்கள்கிட்ட
இல்ல பிரதர், பிரதர் நான் பிரதர் என்னைய மாதிரி நீங்க ஆயிரம் பேரை பார்த்துருக்கீங்க, உங்களை மாதிரி நான் லட்சம் பேரை பார்த்துருக்கேன். What is இது லாண்ட் ஆர்டர் இஷ்யூ? நான் என்ன ரோடு மறியல் பண்ணேன்னா, ஏதாவது வந்து கோஷம் போட்டேன்னா, இது this is my conscience. Certificate வேணா தரட்டுமா?
பூராமே அக்யூஸ் தேடி போயிட்டாங்க. போலீஸ் யாருமே இருக்காது.
சரி, இப்ப என் தொகுதியில போறதுல என்ன சார் தடை இருக்குது இதுல?
பிடிக்காம விட போறேன்.
இல்ல சார், எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க பண்ற டார்ச்சர் எனக்கு ஒண்ணும் புரியல சார். என்ன இதுல என்ன என்ன லாண்ட் ஆர்டர் இது?
டார்ச்சரா ஃபீல் பண்றீங்க?
என்ன லாண்ட் ஆர்டர் இருக்கு சார் இதுல? என்ன லாண்ட் ஆர்டர் இருக்குது எனக்கு தெரியலையே. அது என்ன லாண்ட் ஆர்டர் இருக்கு சார் இதுல? இதுல பாக்குறதுல என்ன இருக்கு? இல்ல என்ன இது எனக்கு புரியாம தான் நான் கேட்கிறேன்.
அலோவ் பண்ண வேணான்றாங்க.
As a layman, I want to know that, I want to see that the place, the people request to me, please come and receive the petition. இதுல என்ன இருக்குது?
சார் தினமும் போறீங்க, நாங்க பந்தோபஸ்து தான் கொடுக்குறோம் உங்களுக்கு.
அது போகக்கூடாதா இதுல?
ஏதாவது நாங்க ஏதாவது எதுவுமே நாங்க இது வரைக்கும் எந்த ப்ரோக்ராமும் நாங்க ரெஃப்யூஸ் பண்றது இல்லைங்க.
என்ன கேக்குறேன்னா, நான் போறதுனால இல்ல சார், நான் போறதுனால இல்ல போறதுனால என்ன சார்?
இது வேண்டான்னு சொல்றாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க,
ஒரு தடவை பண்ணுங்க,
கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க.
இல்ல சார், அது சார் நான் நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆங்கிள் நீங்க பாக்குறீங்க.
நாங்களே உங்களை கூட்டி போறோம். நாங்களே கூட்டி விட்டுட்டு
அதான் நான் எஸ்பி சார் சொல்றேன். நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வியூல சொல்றீங்க சார். பொலிட்டிக்கல் வியூவா மக்கள் வந்து ஒரு மனு கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்றாங்க. இதுல எதுக்கு இதுல என்ன சார் இஷ்யூஸ் இருக்கு?
உங்களை வந்து அலோவ் பண்ண வேண்டாம்.
எதுக்காக
நீங்களும் ஆளுங்கட்சியா இருந்திருக்கீங்கல்ல சார், நாங்கள் எங்களுக்கு வந்து தெரியல உங்களுக்கு, எங்களோட நிலைப்பாடு தெரியல உங்களுக்கு.
இல்ல சார்? இதுல ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒண்ணுமே இல்லை சார். தொகுதி பிரச்சனையில ஒரு இஷ்யூ
நீங்க கொஞ்சம்
வில்லேஜ் ஆஃபீஸில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அலோவ் பண்ண வேண்டாம்.
நடக்குது, அந்த ஊர் மக்கள் வந்து கேட்க எதுக்காக சார்?
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க சார்.
அது யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க, நான் வேணா பேசுறேன்.
எஸ்பி சார்ட்ட பேசுங்க, எஸ்பி சார் பேசுங்களேன்.
எஸ்பி சார் தான் என்கிட்ட மூணு தடவை காலையில இருந்து பேசிட்டே தானே இருக்காரு.
சார் ரெக்வஸ்ட் பண்ணி உங்ககிட்ட பேசிருக்கேன்.
உங்க ஆளுங்க ரெண்டு பேரும் மறிக்காங்கன்னு பேசுங்களேன்.
எதுக்கு மூணு தடவை பேசிட்டாரு?
இல்லை, சாரும் பேசினாரு, உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காரு.
அவர்கிட்ட சொல்லிட்டார் சார் தான் பேசினாரு, எல்லா விவரமும் சொல்லிட்டாரு.
பேசுங்க, பேசி இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
வாங்க. இல்ல சார், பேசுறது ஓகே. நான் வந்து ஏதாவது போராட்டம் பண்ணா நீங்க சொன்னோன்னா வாபஸ் வாங்கிட்டு போக போறேன்.
அலோவ் பண்ண வேண்டாம் அப்படின்னு.
பார்க்க நீ போகவே கூடாது, தொகுதிக்குள்ள போகவே கூடாதுன்றது வந்து நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை சார். இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை.
சார் சார் வணக்கம் சார். சார் சார்கிட்ட பேசிட்டு இருக்கோம். சார் வந்து பேசுங்க
சார் வணக்கம் சார். உதயகுமார்
சார். நல்லா இருக்கீங்களா
ஆ நல்லா
உள்ள நம்ம லோக்கல் ஆளுங்க ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வேண்டாம்னு சொன்னா கொஞ்சம் சொல்லுங்க எல்லாரும். அது நல்லா இருக்காதுன்னு தான் வேண்டாம்.
போய் கூட்டு போய் காட்டணும். சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் லோக்கல்.